கொண்டு வந்த திட்டம் அம்மா உணவக திட்டம். அதே அப்படி அம்மா உணவகத்தை மூடுகின்ற மூடுகின்ற சூழ்நிலையை உருவாக்கியது அரசாங்கம், திமுக அரசாங்கம். அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். ஆனால் அந்த அம்மா உணவகத்திலே பணிபுரிகின்ற ஊழியர்கள் எல்லாம் வாட்டி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த அம்மா உணவகத்தில் இருத்தப்பட்ட பணியாளர்கள் மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அவர்களுக்கு முழுமையான பொருள் கொடுக்கப்படும், தரமான உணவு தயாரித்து கொடுக்கப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அவ்வளவு அறிவிப்புகள். ஏன்னா செய்யவா போறாங்க? அறிவிப்பு கொடுத்து ஏமா மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமா பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு அதுல ஒரு பத்து பதினஞ்சு சதவீத அறிவிப்பு தான் நிறைவேற்றிக்கிறாங்க. குறிப்பா முக்கியமான அறிவிப்புகள், நம்முடைய மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் கல்விக்கடன் ரத்துன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? கல்விக்கடன் ரத்தாயிருக்குதுங்களா? இல்ல. மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களாமா? பெட்ரோல் டீசல் உள்ள குறைக்கிறாங்களா? குறைச்சாங்களா? அதே போல நம்முடைய ரேஷன் கடையில கூடுதலா சக்கரை ஒரு கிலோ போடுறாங்களா? போடுறாங்களா? போடாட்டி பரவாயில்ல. ஏன்னா பருப்பு மாதம் மாதம் கொடுக்கறது இல்ல, ரெண்டு மாதத்துக்கு ஒரு கொடுப்பதாக என்னிடத்திலே புகார் வந்து கொண்டிருக்கின்றது. முழுமையாக இந்த ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தியாவசிய உணவுப் பொருள் கூட முழுமையாக வழங்காத அரசு இந்த விடியா திமுக அரசு என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்ட கடைபிடிக்கின்றேன். அதே போல மாத ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிட்டு சொன்னாங்களா? கணக்கிடுறாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டுக்கு முன்பாகவே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, பிறகு ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் மின் கட்டண உயர்வு. அப்படி கடந்த மூன்று ஆண்டுகள பதினஞ்சு சதவீதம் மின் கட்டண உயர்வு, ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, ஆக மொத்தம் அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டண உயர்வால் இன்றைக்கு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க, அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வு திட்டம் கொடுப்பதா. அவங்களும் பல தடவை போராட்டம் பண்ணி பண்ணி பார்த்து அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையை நம்பி கடந்த முறை அரசு ஊழியர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் வாக்களித்தார்கள். வாக்களித்த அந்த படித்தவர்களுக்கும் பட்டை நாமம் போட்ட அரசு திமுக அரசாங்கம்.
அதே போல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறாங்க, அரசு ஊழியர்கள் மூன்று லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக, அரசு சார்ந்த பணியிடங்கள் ரெண்டு லட்சம், ஆக மொத்தம் அஞ்சரை லட்சம் அரசு காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவதாக அறிவித்தாங்க. ஆனா கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அமைச்சர் குறிப்பிட்டது வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான், நாலு ஆண்டுல வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் அரசு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அரசு ஊழியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்குது. பணி ஓய்வு பெற்றவங்கள இருபத்தி ஆயிரம் பாக்கி இருக்குது. ஆக மொத்தம் ஏற்கனவே அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம், இதுல இருபத்தி ஆயிரம் சேர்த்தனா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் அரசு பணியிடங்கள் காலியா இருக்கு. ஆனால் படித்த இளைஞர்களையும் மாணவர்களையும் ஏமாற்றி வாக்கிலே பெறுவது இந்த விடியா திமுக அரசுடைய தந்திரம். அதோடு விலைவாசி உயர்வு, விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இதை பட்டியலில் இட்டாகணும். ஏன்னா பெரும்பாலும் இங்க வந்திருக்கிறவங்க பூராமே சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அன்றாடு வேலைக்கு சென்றால்தான் அவருடைய அடுப்பு எரியும் என்று அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்கள் படுகின்ற துன்பங்கள், அந்த துன்பத்திலிருந்து அவள் விடுபட வேண்டும். அதுதான் அதிமுகவுடைய லட்சியம். அப்படிப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம். அதனாலதான் எப்பொழுதெல்லாம் உணவுப் பொருட்கள் விலை ஏறுகிறதோ அப்பொழுது தடுத்து நிறுத்தி அந்த ஏழை மக்களை காத்த அரசு அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை இருந்தது. திமுக ஆட்சியில இப்போ எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்குது. ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் அதிகம். பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில ஐம்பது ரூபாய், திமுக ஆட்சியில இப்போ எழுபத்தி ரெண்டு ரூபா, ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா அதிகம். இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ முப்பது ரூபா அதிமுக ஆட்சியில, திமுக ஆட்சியில இப்ப நாற்பத்தி எட்டு ரூபா, ஆக மொத்தம் பதினெட்டு ரூபா அதிகம். கடல் எண்ணெய் ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபா அதிமுக ஆட்சியில, திமுக ஆட்சியில நூற்றி தொண்ணூறு ரூபாய். ஒரு கிலோ கடல் எண்ணெய் வாங்கினா அறுபது ரூபா அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை. நல்லெண்ணெய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா அதிமுக ஆட்சியில, திமுக ஆட்சியில நானூறு ரூபாய், ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா அதிகம். துவரம்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா அதிமுக ஆட்சியில, திமுக ஆட்சியில நூத்தி முப்பது ரூபா ஐம்பத்தி ஆறு ரூபாய் அதிகம். உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில எழுபத்தி ஒன்பது, திமுக ஆட்சியில நூத்தி இருபது, ஒரு கிலோ நாற்பத்தி ஒரு ரூபா. ஆக இந்த விலை உயர்வை பற்றி எல்லாம் கவலைப்படுறதே கிடையாது முதலமைச்சர்.
துணை முதலமைச்சர் பற்றியும் கவலை, அதை பத்தியும் கவலைப்படுறதில்லை. அப்பப்போ போட்டோ ஷூட் எடுப்பாங்க, பத்திரிகை விளம்பரம் கொடுப்பாங்க, ஒரு பேரை வைப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அப்படியே நாலாண்டு காலம் ஆட்சி ஓட்டிட்டாங்க. ஆக இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது, இதனால ஏழை மக்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படி என்று சிந்தனை சிந்தித்திருந்தால் இந்த உணவுப் பொருள் விலையை கட்டுப்படுத்தியிருக்கலாம், விலையை குறைத்திருக்கலாம். அதற்காக எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை, எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி என்று ஒரு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி வச்சிருந்தோம். எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் குறைவாக கிடைக்கிறதோ அங்கே போய் கொள்முதல் செய்து கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக இங்கே வந்து அந்த விலை அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களை சரி செய்து நம்முடைய மக்களை காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழைகளுக்கு தேவையான உதவி செய்யும். அதே போல கட்டுமான பொருட்கள் விலை, அதான் முதல்ல சொல்லிட்டு தம்பி, அதாவது உஷாரா இருங்க. இது வரைக்கும் திமுக காரன் நடத்துற மருத்துவமனைக்கு போய் ஏதாவது அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தா உடனே ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க, உடல்ல இருக்கிற உறுப்புலாம் உள்ள இருக்கிற உறுப்புலாம் சரியா இருக்குதா பாத்துக்க. இல்லைன்னா நம்ம உடல்ல சரியில்லாத போது போய் பார்க்கும்போது அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால யாராவது நம்ம இயக்கத்தை சேர்ந்தவர்கள், ஒரு நண்பர்கள், உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க, உற்றார் உறவினர் நண்பர்கள் யாராவது திமுக கட்சிக்காரர் நடத்தும் மருத்துவமனைக்கு சென்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்தா ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க. அதே போல கட்டுமான பொருட்கள் விலை, இந்த கட்டுமான தொழில சுமார் பல லட்சம் பேர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த கட்டுமான பொருட்கள் விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க, கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விலை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைய தினம் கட்டுமான பொருட்களுடைய விலை ஒரு யூனிட் எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம் ரூபாய், திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு யூனிட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகம். ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம், திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு அதிகம் திமுக ஆட்சியில் ஜல்லி. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம், திமுக ஆட்சியில் எழுபதாயிரம். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு டன்னுக்கு முப்பதாயிரம் அதிகம். ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபாய் இருந்து எட்டு ரூபா வரைக்கும், திமுக ஆட்சியில் ஒரு செங்கல் பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிது. சிமெண்ட் ஒரு மூட்டை வெளி மார்க்கெட்ல அண்ணா திமுக ஆட்சியில் இருநூத்தி நாற்பது ரூபா, திமுக ஆட்சியில் இன்றைய தினம் முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஒரு மூட்டை சிமெண்ட் நூத்தி பத்து ரூபா. மரம் இருநூறு சதம் விலை உயர்ந்து விட்டது. ஆக நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் வீடு கட்டுகின்ற எண்ணமே இல்லாம ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அப்படி கட்டுமான பொருட்களுடைய விலை இவ்வளவு உயர்ந்திருக்குது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலைன்னா எல்லாத்திலையுமே லஞ்சம் வருது.
எல்லாத்திலுமே கமிஷன் வருது. அதனால இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. அதனால இன்றைக்கு கட்டுமான தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்குது, வீடு கட்டுவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கு என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த மாநகராட்சி பகுதி இதுல வீடு கட்டுறதா அனுமதி வாங்கணும், கடை கட்டுறதா அனுமதி வாங்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மாநகராட்சி பகுதியில ஆயிரம் சதுரடி அதற்கு கட்டுவதற்கு அனுமதி வாங்கணும்னு சொன்னா கழிவுநீர் கட்டமைப்பு டெபாசிட் உட்பட முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய். விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மாநகராட்சியில இன்றைக்கு இந்த டெபாசிட் கட்டணும். ஆயிரம் சதுரடிக்கு வீடு கட்டுவதாலும் சரி, கடை கட்டுவதாலும் சரி, அனுமதி வேணும்னா, பிளான் அப்ரூவ் வேணும்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய், எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் அதிகம். இனிமேல் யாருமே மாநகராட்சி பகுதியில் வீடே கட்ட முடியாது. ஒரு பக்கம் கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, மறுபக்கம் அதை அப்ரூவ் பண்ற அந்த கட்டணமும் உயர்வு. ஆக மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஃபுல்லா ஏறி போச்சு. அதோட ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுறார், நான் வெளிநாடு போனேன், தொழில் முதலீட்டு ஈர்ப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா ஏற்கனவே முப்பதாயிரம் கோடி கையில வச்சுட்டு தடுமாறி கொண்டிருப்பதாக வலைதளத்தில் வந்து செய்தி. ஆக இவர் தொழில் முதலீட்டு ஈர்க்க போனாரா, தொழில் முதலீடு செய்ய போனானா பிற்காலத்தில் நன்றா தெரியும். முதல் துபாய், ஐக்கிய அரேபிய எமிரேட்ஸ் நாடுகள் அங்க போனார்.